PraiseMusicTviயில் பார்க்கிறவர்கள் நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மதிய வேளையில் உங்களோட கூட சில திருமண காரியங்களை குறித்து உங்களோட கூட பகிர்ந்து கொள்ள பிரயாசப்படுகிறேன். வாழ்க்கை என்பது என்ன என்பதை குறித்து, சில திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து உங்களுக்கு நல்ல ஒரு கவுன்சிலிங் சொல்ல பிரயாசப்படுகிறேன். இந்த மதிய வேளையில் வேதத்துக்கு ஆரம்பமாக ஒரு வசனத்தை எடுத்தவர்கள் வாசிப்போம். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை ஒருவர் வாசிப்போம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்போதும் எல்லாவற்றுக்காக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக எப்போதும் அவர் பிதாவை நோக்கி அவர் ஜெபிக்கிறவராக இருக்கிறார். தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்தார். கர்த்தருடைய பயம், தேவன் அறிகிற அறிவு இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் நாம் கீழ்ப்படிய வேண்டும். கணவன் மனைவிக்கு கீழ்ப்படிய வேண்டும், மனைவி கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும், தாய் தகப்பனாருக்கு பிள்ளைகளுக்கு பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும், சபையாருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுற பயம், தேவன் அறிகிற அறிவு நமக்குள் இருக்க வேண்டும். கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாக இருக்கிறார். அவரே சரீரத்துக்கு இரட்சகருமாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்கு இரட்சகர். ரட்சிப்பு கர்த்தருடையது, சுவிசேஷம் நம்முடையது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். அப்போ நமக்கு யார் தாலி கட்டியிருக்கிறார்களோ அந்த கணவனுக்கு தான் நாம் கீழ்ப்படிய வேண்டும். மனைவிகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், மனைவிகளே அந்தபடி உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள் அப்படி என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாக இருக்கிறான். அவரே சரீரத்துக்கு இரட்சகராய் இருக்கிறார். அப்போ மனைவி வந்து கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும், புருஷன் வந்து மனைவிக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்ய வேண்டும். ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷர்களுக்கு எந்த காரியத்திலேயும் கீழ்ப்படிந்த எல்லா காரியத்திலும், குடும்ப வாழ்க்கை, வேலைகள், பிஸ்னஸில், இரவில் கணவன் மனைவி காரியங்களிலே, எல்லா காரியங்களிலும் மனைவியானப்பட்டவள் தன்னுடைய கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டிய எல்லா காரியத்திலும் அவர்கள் கீழ்ப்படுகிற ஒரு மனைவியாக இருக்க வேண்டும் என்று இந்த மதிய வேளையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து எச்சரிக்கிறார். புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்தார். இயேசு கிறிஸ்து சபையில் அன்பு கூர்ந்தார். புருஷர்களும் மனைவிடத்தில் அன்பு கூற வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியர் சபைக்கு சொன்னது போல, ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் அன்பு கூறாமற் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன் என்று கொரிந்தியர் சபையை பார்த்து பவுல் சொல்லுகிறார். அப்போ நமக்குள்ள பேசிங் வந்து கிறிஸ்துக்குள்ள வந்து பேசிங் வந்து அன்பு தான். அன்பு இல்லாதவன் தேவன் அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அல்லேலூயா. இந்த வேளையில் கூட இன்னொரு வசனத்தை வாசிவோம். தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கு சுத்திகரிப்பு கூட்டத்திற்கு நாம் போகிறோம். நாளை ராபோஜனம் என்பது பார்க்கும்போது சனிக்கிழமை இரவிலே ஒரு மணி நேரம் நம்ம சபையிலே நம்ம சுத்திகரிப்பு கூட்டம், சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை பார்க்கிறோம், சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் பார்க்கிறோம், சன்ஃப்ளவர் ஆயிலை பார்க்கிறோம், சுத்திகரிக்கப்பட்ட அரிசியை பார்க்கிறோம்.
அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குழந்தைகளை டெலிவரி ஆனால் என்ன பண்ணுறோம்? மூன்றாம் மாதம் மூன்று மாதம் பொறுத்து அந்த சபையில் கொண்டு போய் குழந்தைகளை பிரதிஷ்டை பண்ணுகிறோம், டெடிகேஷன் பண்ணுகிறோம், கிராஜுவேஷன் பண்ணுகிறோம். அந்த குழந்தையை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறோம். அந்த ஊழியத்துக்கு கொடு கொடுக்கும்போது அந்த சபையில் இருக்கிற பாஸ்டர்கள் அந்த தாய் தகப்பனை பார்த்து அந்த குழந்தையை பார்த்து வெரிஃபிகேஷன் பண்ணுகிறார்கள். இந்த குழந்தைகளை நீங்கள் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுப்பீர்களா என்று கேட்கிறார்கள். அப்போது தாய் தகப்பன் என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் கிறிஸ்துக்களை நல்ல முறையில் வளர்த்து இதை ஊழியத்துக்கென்று முதலாவது நாங்கள் பொருத்தனை பண்ணுகிறோம், இந்த குழந்தையை இந்த பிள்ளையை நாங்கள் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம் என்று அவர்கள் சுத்திகரிப்பு கூட்டத்திலே அபிஷேகம் பண்ணி டெடிகேஷன் பண்ணி கிராஜுவேஷன் பண்ணி அந்த சபையிலே அவர்கள் ஒரு பொருத்தனை பண்ணுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, கரைத்திரை முதல்ல இங்கே பார்க்குறோம், தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கரைத்திரை முதலானவைகளை ஒன்றும் இல்லாமல் பரிசுத்ததும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாகிய அதை தமக்குன் நிறுத்தி கொள்வதற்கு தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார்.